நான் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தினுடைய நடவடிக்கையை நேரில் பார்த்தேன். இந்த சட்டமன்றத்தை கட்டியவர்கள் தான் அவர்கள், நாடாளுமன்றத்தை கட்டியவர்கள் அவர்கள் தான். அங்கே பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தையும் நான் பார்த்தேன். இந்த சட்டமன்றம் எப்படி கட்டப்பட்டிருக்கிறதோ அப்படியே நாடாளுமன்றம் இருக்கிறது. ஒரு கண்ணாடி வைத்திருக்கிறார்கள். கேலரியிலிருந்து நம்ம பார்க்கலாமே தவிர நாம பேசுறது எதையும் அங்கே கேட்காது. அந்த அளவுக்கு அந்த கண்ணாடியால் மறைக்கப்பட்டிருக்கிறது. எதையும் தூக்கி நம்ம அந்த அவை நடவடிக்கைக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையில் மேலிருந்து தூக்கி ஒரு பேப்பரை கூட போட முடியாது. அந்த அளவுக்கு பாதுகாப்போடு அந்த நாடாளுமன்றம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருந்த பழைய நாடாளுமன்ற கட்டிடம் கூட, நம்முடைய நாடாளுமன்ற கட்டிடம் கூட, அதனுடைய பார்வையாளர் மாடம் என்பது அவ்வளவு உயரமா இருக்கிறது. இன்னைக்கு ஏறி குதிச்சாங்கல்ல, இது மாதிரி அதுல குதிக்க முடியாது. இப்போது இவர்கள் வடிவமைத்து புதிதாக கட்டியிருக்கிற நாடாளுமன்றம், நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கும் போது எப்படி ஆவணங்கள் இல்லாமல் இப்படி ஒரு கையில் பொருளையும் தூக்கி கொண்டு உள்ளே போனார்கள்? யார் என்று முகம் தெரியாதவர்கள் எப்படி போனார்கள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அப்ப இதற்கு பின்னால் சதி இருக்கிறது என்பதற்கு சந்தேகம் நமக்கு வருது பாருங்க. அதுவும் நாடாளுமன்ற தாக்குதல் நாளில் எப்படி இவர்கள் ஆவணங்கள் சரிபார்க்கப்படாமல் கையில் பொருளோடு, ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பொருளோடு உள்ளே வந்தார்கள். உள்ளே வந்தார்களா வர வைக்கப்பட்டார்களாங்கிறதா இப்ப கேள்வி. இது வெறும் புகை புகை வந்த ஒரு விஷயமா இருந்துச்சு. இதுவே ஒரு மோசமான அமிலமா இருந்துச்சுன்னா அல்லது வேற ஏதாவது பொருளா இருந்துச்சுன்னா இன்னைக்கு என்ன ஆயிருக்கும்? அப்ப நாங்க வச்ச கேள்விக்கு பொருள் வந்துரும்ல. அந்த இடத்துல ராகுல் காந்தி உள்ள இருக்கிறார். ராகுல் காந்தி உள்ள இருக்கும்போது கையில் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருளோடு இன்றைக்கு அவர்கள் வந்திருந்தால் அதற்கு என்ன சொல்வீங்க? அப்பா அது நடக்கலங்கிறதுனால அது இல்லைன்னு ஆயிடுமா? இன்றைக்கு அது நடந்திருந்தால் அப்ப உள்ள வந்தவர்களுக்கு எப்படி அனுமதி கிடைத்தது? கடிதம் கொடுத்திருக்கிறது பிஜேபி எம்பி. இங்க ஆளுநர் மாளிகைக்கு வெளியே ரோட்ல ஒரு பெட்ரோல் குண்டை வீசிட்டு போனவனுக்கு ஜாமீன் எடுத்தது பிஜேபி வக்கீல். ஏன் இப்படி எல்லாம் ஒண்ணு ஒன்னா சேருது? எப்படி இது எல்லாம் ஒரே ஒரே மைய புள்ளியில சந்திக்குது? நீங்க ஆளுநர் மாளிகைக்கு முன்னால் ரோட்டில் அவன் வந்து ஒரு வெடிகுண்டை வீசினதுக்கே நீங்க ஆளுநர் மாளிகைக்கே தாக்குதல்னு சொன்னீங்க. ஆளுநர் மிகப்பெரிய அறிக்கையை விட்டாரு. அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு ஆகா ஓஹன்னாரு. கடைசியில் என்னாச்சு? அந்த இடத்திலேயே கையும் களவுமாக மடக்கி பிடித்தது போலீஸ், தமிழ்நாடு போலீஸ். சட்டம் ஒழுங்கு அந்த இடத்திலே நிலைநாட்டப்பட்டது. இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டினீங்களா? யார் மடக்கி பிடிச்சா? யார் மடக்கி பிடிச்சா? போலீஸ் பிடிச்சதா? டெல்லி போலீஸ் பிடிச்சதா? நாடாளுமன்ற காவலர்கள் பிடிச்சாங்களா? யார் பிடிச்சா? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் பிடிச்சாங்க. காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் தான் அடிக்கிறார். அப்ப பாருங்க,
இப்போ அவங்க பாரத் மாதா கி ஜெய், ஜெய் பீம், ஜெய் பாரத், மணிப்பூர் சர்வாதிகாரத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு வைக்கக்கூடிய முழக்கங்களை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான்
இதுவே வந்து ஒரு எதிர்க்கட்சி எம்பி அந்த கடிதத்தை கொடுத்திருந்தாருன்னா என்ன நடந்திருக்கும்? மொய்வா மைத்ராவுக்கு நடந்த தேச பாதுகாப்பு காம்ப்ரமைஸ்ன்றது இதில் அப்ளிகபிள் ஆகுமா அப்படிலாம் பல கேள்விகளை எதிர்க்கட்சிகள் வைக்கிறாங்களே.
அதுதான் நான் கேட்கிறேன்.
சம்பந்தப்பட்ட நபர்கள் இன்றைக்கு முஸ்லீம்களாக இருந்திருந்தால் இதனுடைய எதிர்வினை என்னவாக இருக்கும்? இன்னைக்கு கடிதம் கொடுத்தவர் ஒரு காங்கிரஸ் எம்பியாகவோ ஒரு திமுக எம்பியாகவோ அல்லது எங்கள் கட்சியை சார்ந்த எங்களுடைய தலைவரோ எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரோ கொடுத்திருந்தால் இன்னைக்கு என்னவா இருக்கும்? அப்போ நீங்க ஆளை பொறுத்து, சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை பொறுத்து, அவருடைய பெயர்களை பொறுத்து, யாருடைய ஆட்சி என்பதை பொறுத்து, இதுவே இன்னைக்கு வேற ஆட்சியில் நடந்திருந்தா என்னவா இருக்கும்? இதுவே இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இப்படி ஒன்று நடந்திருக்கு. எதிர்கட்சி தலைவராக மோடி இருக்காருன்னு வைங்க, இல்ல அமித்ஷா இருக்காருன்னு வைங்க. இன்னைக்கு ராகுல் இருந்த இடத்துல மோடி அமித்ஷாவும் இருக்கிறாங்க. ராகுல் பிரதமரா இருக்கிறார், அவர் வரலன்னு வைங்க, காங்கிரஸ் ஆட்சின்னு வைங்க. இன்னைக்கு என்ன சீன் கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுங்க, என்ன ஆயிருக்கும்? அவர் வந்து பஞ்சாப்ல போனதுக்கே வந்து என்ன சொன்னாங்க, எப்படி கட்டமைச்சாங்க? மோடி வந்து போனதுக்கு மோடிக்கே உயிருக்கே அச்சுறுத்தல்னு சொன்னாங்க. இன்னைக்கு ராகுல் உயிருக்கு அச்சுறுத்தல் நம்ம சொன்னா நீங்க வந்து கேள்வி எழுப்புறீங்க, அப்படி சொல்லக்கூடாதுங்கிறீங்க. ஏன் ராகுல் உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லையா? இன்னைக்கு அவர் தான் கவனிக்கப்படுகிற தலைவர். இந்த பிஜேபி ஆட்சி அகற்றுவதற்கு இந்தியா முழுவதும் நடைபயணம் போன தலைவர். இன்னைக்கு அவர் தான் கவனிக்கப்படக்கூடிய தலைவர். அப்ப அவருடைய உயிருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்குது, அதனால தான் அவருக்கு பாதுகாப்பு இருக்கு. அப்படிப்பட்ட இடத்துல இருக்கக்கூடியவர் அவைக்குள்ள இருக்கும் போது இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா, அதுவும் புதிய பாராளுமன்றத்தில் இப்படி நடக்குதுன்னா அதை கேள்வி கேட்க கூடாதா? எங்கேயோ ரோட்ல நடந்ததுக்கு வந்து அரசை பொறுப்பேற்க சொன்னீங்களா, முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணும்னு சொன்னீங்களா? இன்னைக்கு யார் ராஜினாமா பண்ண போறீங்க? இன்னும் இதை பத்தி ஒரு கண்டனம் கூட இல்லையா உங்கள்கிட்ட? நாடாளுமன்றத்தின் மீது இப்படி ஒரு அவலமான தாக்குதல் நடந்திருக்கு, நாடாளுமன்ற அவை நடந்துகிட்டு இருந்திருக்கு, நாடாளுமன்றம் தாக்கப்பட்ட நாள்ல நடந்திருக்கு. இதுவரையிலும் பிரதமர் வாய் திறந்து கண்டித்திருக்கிறாரா? நாங்க கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டனமே இல்லையா? அப்ப ஏன் உங்களுக்கு பதறல? அப்ப இந்த பதறாததனுடைய பின்னணி என்னன்னு கேட்கிறோம். முழுக்க முழுக்க இதை வந்து விசாரிக்க வேண்டும். இதற்கு பொறுப்பேற்று பிரதமர் பதவி விலகணும், உள்துறை அமைச்சர் பதவி விலகணும். இல்லைன்னா பதில் சொல்லுங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.